ஃபியூச்சர்ல வரப்போற கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லாட்டி ஒய்ஃப் எப்படி எல்லாம் இருக்கணும்னு நீ ஆசைப்படுற?
எனக்கெல்லாம் செஞ்சு தானே இருக்கணும், செஞ்சு தானே இருக்கணும். அளவு தெரியாம வளர்ந்து தள்ளிட்டேனா? அதெல்லாம் யோசிக்கிறது இல்லைண்ணா. இந்த இவன் லவ் பண்ணுவான், நான் அதுல ஏன்னா அது வரைக்கும் போனதில்லை.
ஏன், எதனால?
இதனால எனக்கு வராது, போனதில்லை.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன். கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
எதனால வராது அப்படின்னு சொல்ற?
நான் அது இப்ப அது சொல்றதுக்கு அதை இப்ப அது பண்ணும்போது ஏதாச்சும் இவனெல்லாம் மெயின்டைன் பண்ணி போவான். எனக்கு அவ்வளோத்துக்கான பொறுமையெல்லாம் இல்லை, எனக்கு பயம்னா அது.
மெயின்டைன் பண்றேன் நீ சொல்ற, இப்ப எப்படி எல்லாம் மெயின்டைன்
ஆனா வலிவானா, நல்லா வலிவானா. பேசும்போது அந்த எவ்வளோ அந்த வலிஞ்சு பேசுறமோ அவ்வளோ பேசுவான் அவன்.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
பேசி பேசி கொண்டு போயிடுவானா. கொண்டு போயிட்டு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
முயல் குட்டின்னு சேவ் பண்ணி வச்சிருப்பான். நிறைய கான்டாக்ட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கான்டாக்ட் இருந்தா பரவாயில்ல, ஒரு 5-6 கான்டாக்ட் இருக்கும் என்கிட்ட.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
லவ் பண்ணா ரூபின் ஒரு லவ் பண்ணா.
ஆனா அது பொய். பீப் சவுண்ட் போட்டிருக்கேன், பீப் சவுண்ட் போட்டிருக்கேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
லவ் பண்ணலாம், லவ் பண்ணிட்டு எனக்கு சொன்னா ரூபின் ஒரு கேர்ள் லவ் பண்ணு அப்படின்னா. அதுக்கப்புறம்
ஆள் அடையாளம் தெரியாம போயிடுச்சுன்னா.
எல்லாரும் பார்த்தோன்னே ஈஸியா கண்டுபிடிக்கிறேன் கெட்டப்ப தெரியாத மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க பாருங்கடா. அதை தாண்டா என்னால தாங்கிக்கவே முடியல.
ஏன்னா அது அந்த கேர்ள் இருந்துச்சு மாத்தரை. அப்ப இவன்ட்ட தான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு கொஞ்ச நாள் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கே தெரிஞ்சிருச்சு.
எப்படி மீட் பண்ணி லவ் பண்ண இல்லாட்டி
ஒரு தடவை அங்க போனப்ப தெரிஞ்சிச்சு. அதுக்கு அது பார்த்து அதுக்கப்புறம் நம்பர் வாங்கி பழகினது தானே.
லவ்னா என்ன நினைக்கிறேன்?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
நம்பர் வாங்கினா லவ்வா?
இல்ல, நம்பர் வாங்கினா லவ் இல்லைண்ணா. அது ஒரு மனசும் இன்னொரு மனசும் ஒருங்கிணைச்சு.
எப்படி மனசு அதை எப்படி பாப்பேன், எப்படி கண்டுபிடிப்பாரு?
அது காய்க்கும் போது தெரியும்.
காய்க்கும்
மத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம நமக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்க.
உனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான்,
அதுக்குன்னு நான் லவ் பண்ண அது ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்.
லவ் அது எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வேற அப்படின்னு பிரிச்சு பார்ப்பேன்.
பிரிச்சு பாக்குறதுன்னா
லவ்னா அது எப்படி, என்ன மாதிரி, அது எப்படி ஒரு அது
ஐட்டமா?
லவ்னா அது என்ன மாதிரி எப்படி இருக்கும் சொல்லு.
அது ரொம்ப நல்லா இருக்கும்.
லவ் நல்லா தான் இருக்கும்.
லவ்னா என்ன? லவ்னா என்ன?
இப்போ ஒரு எப்படி சொல்றது,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
நம்ம சின்னதுல இருந்து அது கிடைக்காத ஒரு கேரிங் அவங்கள்ட்ட கிடைக்கும். அது பிடிச்சிருந்தனால பண்ணலாம்.
சின்னதுல இருந்து அப்ப நீ உங்க அம்மா அப்பா
அது இல்லைண்ணா, அப்ப அம்மா அப்பா அவங்களும் கேரிங் கொடுப்பாங்க, சின்னது வளர்த்தாங்க, அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, சரி. இப்படி அவங்ககிட்ட இருந்து நம்ம கிடைக்க ஒரு பாசம் அப்படின்னா அவங்ககிட்ட இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கிடைக்கிற மாதிரியும் அவங்ககிட்ட கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். அம்மா அப்பா கிடைக்கிற மாதிரியும் அதுல கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகுறது தான்.
அதுதான்.
ஓகே, இப்போ நீ வந்து ஓட்டு ஃபியூச்சர்ல இப்போ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை என்னெல்லாம் இருக்கணும்னு நீ விரும்புற?
அவங்களா அவங்க நல்லா இருந்தா சரிண்ணா.
எப்படி இருக்கணும்?
மனசு நல்லா இருந்தா சரின்னு சொல்றியா, இல்லாட்டி வேற எதுவும்?
அவங்க எப்படின்னா எப்படி சொல்றது, அவங்கள பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இல்லை, அதனால சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
மனசு நல்லா இருந்தா போதும்ண்ணா.
விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன் எதனால விட்டுட்டு போன?
அது சண்டை தானா, போவாங்க வருவாங்க போவாங்க வருவாங்க.
இப்ப எதுக்கு அழுவுற? போயிட்டேனேன்னு அழுவுறியா, இல்ல போனவன் திரும்ப வந்துட்டான்னு அழுவுறியா?
தப்பு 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 தப்பு. இவ்வளவு ஒண்ணு மண்ணா பழகிட்டு சொல்லாம கொள்ளாம போயிட்டீங்கிற வருத்தத்தை தாப்பா போறதுக்கிட்ட அழுதுகிட்டு இருக்கலாம்.
வந்துருவாங்க. இப்ப
வைஃபை மாதிரி தான், ஒட் போட் ஒன் பண்ணா வரும், இல்லாட்டி போயிடும்.
வந்துருவாங்க அப்படியே.
அவங்க வந்துருவாங்க, எவ்வளோ சண்டை போட்டாலும் கிட்ட வந்துருவாங்க, விட்டு போக மாட்டாங்க, வந்துருவாங்க.
ஆனா சண்டை போட்டு இடையிலனா, சண்டை போட்டு இடையில பாக்குற ஸ்டேட்டஸ் பட் இது ஐடியெல்லாம் எடுத்து பாருங்க. ஐடி பேர் என்ன? டிக்டாக் ஐடி இல்லைன்னா ஃபுல் காதல் தோல்விகள் ஸ்டேட்டஸ் தான் இருக்கும் வருது.
எதனாலடா அவங்கள உனக்கு பிடிச்சி?
அவங்களேண்ணா, அவங்கள எப்படி சொல்றது, அவங்ககிட்ட நல்ல ஒரு கேரிங் இருந்துச்சு, அம்மாட்ட இருக்க மாதிரி கேரிங் அவங்கள்ட்ட கிடைச்சு. அதனால
இவனை கேட்டா அனிதா மேடத்தை அம்மா மாதிரிங்கிறான். இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
ஒரு பொண்ணை பார்த்தோன்னைக்கே பேசணும் பழகணும் அப்படின்னு யோசிச்சதுக்கு அப்புறம் தான் லவ் வந்திருக்கும். எதனால அவங்கள பார்த்தோன்னைக்கே ஓகே இந்த பொண்ணை லவ் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு?
பார்த்தோன்னைக்கு வரலண்ணா, கொஞ்ச நாள் பேசினேன். பேசினதுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, என்கிட்ட பேசினது அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால லவ் பண்ணேன்.
நிறைய புள்ளைய பேசியிருக்குங்க.
நிறைய பிள்ளைங்க பேசுவோம், நிறைய பிள்ளைங்க பேசுவோம்.
நிறைய பிள்ளைங்க பேசியிருக்கு,
அது
டேய் சும்மார்றா, நானே நொந்து போயிருக்கேன்.
நிறைய பிள்ளைங்க பேசியிருக்குண்ணா.
நிறைய பிள்ளைங்க பேசுவோம்.
எல்லா பிள்ளைங்களுமே அது மாதிரி இல்லைண்ணா, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
நான் 10க்கு வந்து முதல்ல சொல்லிட்டானா ஒரு பிள்ளைய லவ் பண்றேன்னு. அந்த புள்ள எங்களோட பெரிய பெரிய ஆள் போல, ஏழை போல.
ஒன் சைடு லவ் நிறைய இருக்குண்ணா, அதெல்லாம் நிறைய இருக்கு.
நாங்க 10th
உனிய நிறைய பேர் லவ் பண்ணியிருக்காங்களா?
ஒன் சைடு, நான் ஒன் சைடா லவ் பண்ணிருக்கேன், அவங்க லவ் பண்ணல.
ஒன் சைடா தான் போவோம், அது டபுள் சைடாலாம் மாறாது. பாக்குறதோட விட்டுறது தான். அதெல்லாம் கண்டினியூலாம் பண்ணிடாதுண்ணா.
பின்ன அப்ப திருவிழா பிள்ளை பாப்பா அழகா இருக்கு, பாப்போம் தானே, அந்த மாதிரி தான்.
அதுக்கு தான் நீ திருவிழாவுக்கே போற.
எப்படி இருக்கணும்னு நீ சொல்லவே இல்லையாடா. அந்த பொண்ணு வந்து எப்படி இருக்கணும் ஃபியூச்சர்ல? நீ ஆசைப்படுவ தானே நம்ம லவ் பண்ற பிள்ளைகிட்ட இந்த விஷயம்.
நமக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கணும்ண்ணா, நம்ம செய்யறதுக்கான ஹெல்ப் பண்ணணும்.
இப்ப என்ன செய்யற? நீ வந்து தண்ணி அடிக்கிற
இப்போ ஒரு பிசினஸ் ஒன்று இல்லை, அதுக்கு இல்லைண்ணா, அதெல்லாம் அந்த இது வரைக்கும் தண்ணியே கொடுத்தது இல்லைண்ணா.
தண்ணி அடிக்கிறதெல்லாம் இல்லைண்ணா.
இல்ல இல்ல இல்ல, உனக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்னா அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுமா?
இல்ல அதுக்கெல்லாம் இல்லைண்ணா. நான் சொல்ல இப்போ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன்னா அவங்க கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ண வரணும். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு இப்போ ஃபாரின் இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஒரு கண்ட்ரிஸுக்கு போறோம்னா அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி தானே.
நீ வேற யாராவது பிள்ளைய லவ் பண்றேன்னா அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
அத.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.